தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் அதிகாரம் தொண்ணூத்தி ஒன்று, பெண்வழிச் சேரல், குறள் எண் தொள்ளாயிரத்தி எட்டு. நட்டார் குறைமுடியார் நன்று ஆற்றார் நண்ணுதலான் பெட்டாங்கு ஒழுகுபவர்.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்க ஐயா?
இதுக்கான பொருள், மனைவியின் சொல் கேட்டு வாழ்வு நடத்துபவர்கள் நண்பர்களுக்கு ஏற்பட்ட குறையறிந்து போக்க முயல மாட்டார்கள். நல்ல காரியங்கள் எதையும் செய்ய மாட்டார்கள்.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா?
இதுக்கான உதாரணம், சுய சிந்தனை இல்லாமல் மனைவியின் சொல்லை மட்டுமே கேட்டு நடப்பவர் யாருக்கும் உதவியோ நல்ல செயல்களும் செய்யாமல் இருப்பார்கள். நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.